எப்படியோ காளியம்மாக்கா எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டோம். நீ மாப்பிள்ளை பொண்ணுக்கு சாப்பாடு போட்டா போதும். அப்பா இவ்வளவு வேலை இவ்வளவு சீக்கிரம் நடக்கும்னு நானே நினைக்கவே இல்லக்கா. எப்படியோ கடகடன்னு செஞ்சுட்டோம். எல்லாரும் சேர்ந்து செஞ்சனால கொஞ்சம் ஈஸியா வேலை முடிஞ்சிருச்சாட்டு இருக்குது. அது மட்டும் இல்ல சீதா, நேத்தே நம்ம வெங்காயம் தக்காளி புதினா எல்லாமே உரிச்சு வச்சுட்டோம்ல. எல்லாமே நேத்தே எல்லாம் ரெடி பண்ணி வச்சனாலதான் இப்ப இவ்வளவு சீக்கிரமா வேலை முடிஞ்சது. சின்ன புள்ள போய் கறி மீனெல்லாம் கொண்டு வந்தது, அதை கழுவிட்டு கையோட எல்லாம் செஞ்சுட்டோம். ஆமா மலரே, மணி என்னாச்சு இப்போ? அக்கா மணி ஒரு மணி ஆக போகுதுக்கா. சின்ன புள்ள வேற அங்க பிரியாணி செஞ்சுட்டு இருந்தா, நான் அது மட்டும் தம்ல போட்டுக்கிறாளாட்டு இருக்குது. நான் அது ஒரு பத்து நிமிஷம் இருந்தா போதுக்கா, அப்புறம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பொண்ணு மாப்பிள்ளைய கூப்பிட்டு சாப்பாடு போட்டுடலாம். ஆ சரி மலர், ஆகட்டும் ஆகட்டும். அவங்க கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் சாப்பிட்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க. காலையில அவ்வளோ டிஃபன் ஐட்டம் சாப்பிட்டதே இன்னும் நெஞ்சிலேயே நிக்குதுக்கா. நாங்க மத்தியான சாப்பாடெல்லாம் கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிட்றோம், நீங்க அவசரப்பட்டுட்டாலும் செய்யாதீங்க அப்படின்னு தேனு வந்து சொல்லிட்டு போனேன். ஆமா ஆமா, அவங்க வந்ததே எட்டரைக்கு மேலதான். அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு தானே சாப்பிட்டாங்க. சரி அதனாலதான் அப்படி சொல்லியிருப்பா. சரி ஒரு அரை மணி நேரம் போகட்டும், அப்புறம் கூப்பிட்டு சாப்பாடு போடலாம். சரி எங்க போயிருக்கிறாங்க மாப்பிள்ளை தேனு? காணோம், எங்க இருக்கிறாங்க? அதான் சோனி சிம்ரனு மாயா எல்லாரும் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அங்கதான் தேனு மாப்பிள்ளை எல்லாரும் உட்கார்ந்து நாயம் பேசிட்டு இருக்கிறாங்களாட்டு இருக்குது. நான் தேனுவோட அம்மாவே அப்பதாவே காலையில இருந்தே பாக்கலப்பா. வந்தாங்களா இங்க? நீங்க ஏதாச்சும் பாத்தீங்களா? ஏன் மலரு, சாப்பாடு செய்யறப்ப வந்து இங்கதான் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க, நீ பாக்கலையா? ஆ நான் பாக்கலையாட்டு இருக்குதுக்கா. நான் அங்க அடுக்கிட்டே இருந்தேனா இந்த பக்கம் வரவே இல்லையா, அதான் எனக்கு தெரியலையாட்டு இருக்குது. அப்ப வந்தாங்களா? சரி சரி. அவங்க காலையில ஏதாவது சாப்பிட்டாங்களாக்கா? ஆ அதெல்லாம் டிஃபன் எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் போனாங்க மலரு. காளிமக்கா சரி வாங்க, ஒரு தடவை வந்து நீங்களும் செக் பண்ணிக்கோங்கக்கா. நான் ஏதாவது உப்பு காரமெல்லாம் பார்த்து இது பண்ணிக்கோங்க. நீங்க வேற மாட்டுக்கு தண்ணி காட்ட போறப்பதான் எல்லாம் இறக்கி கொண்டு போய் அங்க வச்சோம். வாங்க ஒரு வாட்டி நீங்களே எல்லாம் பார்த்துக்கோங்கக்கா. அப்புறம் வேற ஏதாச்சும் வேணும்னா கூட ஏதாவது டக்குன்னு செஞ்சிடலாம். ஏன் சீதா, அதெல்லாம் நீ கரெக்டா தான் பண்ணியிருப்ப, நீ பாக்காட்டி என்ன விடு. வாங்கக்கா, நம்ம சாப்பிட்றதுனே தெரியாது. மாப்பிளைக்கு போடுற விருந்து சாப்பாடு எந்த குறையும் இருக்க கூடாதுக்கா. வாங்க நீங்க ஒரு வாட்டி எல்லாம் பார்த்துக்கோங்க வாங்க. சரி நட மலரே, நட சீதா வா. நீங்க சொன்ன கேட்க மாட்டீங்க. சரி வாங்க ஒரு வாட்டி பார்த்துக்கலாமா. எல்லாம் எங்க எடுத்து வச்சிருக்கிறீங்க? இங்க வீட்டுக்கு பின்னாடி தானே சமைச்சோம், அதனால இந்த வீடு காலியா தான் இருக்குது. சரி அதனால இங்க தான் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். வாங்க உள்ள போய் பார்க்கலாம். என்ன சீதா, மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பெல்லாம் எங்க வச்சிருக்கிறீங்க? ரசம் பாயாசம் வடை அதெல்லாம் காணோம். அக்கா சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பெல்லாம் அடுப்புலயே வச்சிருக்கிறேக்கா. எல்லாம் கொஞ்சம் அப்படியே சூட்லயே இருக்கட்டும்னு வச்சிருக்கிறேன். அப்புறம் அங்க பாயாசம் ரசம் எல்லாம் அங்க சாப்பாடு செஞ்ச பக்கமே எல்லாம் இறக்கி வச்சிருக்கிறேன். வடை போட்டு வச்சிருக்கிறேன், உளுந்து வடை பருப்பு வடை எல்லாம் போட்டு வச்சிருக்கிறேன். அங்கேயும் கொஞ்சம் மீனெல்லாம் வறுத்து வச்சிருக்கிறேன். சரி எங்க பிள்ளைங்க எல்லாத்தையும் கொண்டு வர சொன்னா அவங்க இதுதான் கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்களாட்டு இருக்குது. சரி வாங்கக்கா, நம்ம எல்லாம் எடுத்து வைக்கலாம். அவங்களை வர மலரே, இப்போ சின்ன பிள்ளை பிரியாணி செஞ்சுட்டானா, போய் பார்த்து எல்லாம் எடுத்துட்டு வந்து வைக்க சொல்லு. சரிக்கா, நான் போய் சின்ன பிள்ளை என்ன பண்றேன்னு பார்த்துட்டு அப்படியே தேனி மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்துடுறேன். நீங்க எல்லாம் சாப்பிட்றதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி வைங்கக்கா, இலையெல்லாம் போட்டு வைங்கக்கா, நான் வந்துடுறேன். ஆ சரி மலர், போயிட்டு வா போ.
தம்பி சாப்பிடுங்க தம்பி. தேனே சாப்பிடு சாமி.
என்னக்கா இவ்வளோ ஐட்டம் செஞ்சு வச்சிருக்கீங்க? ஆ காலையில தான் அவ்வளோ டிஃபன் சாப்பிட்டோம். திரும்ப இப்போ நாலு மணி நேரம் கூட ஆகல, மறுபடியும் இலை ஃபுல்லாக அடிக்க வச்சிருக்கீங்க.
ஆமாக்கா, ரொம்ப அதிகமாவே செஞ்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஏன் கலவை ஏதாவது செய்ய வேண்டியதுதானக்கா? எதுக்குக்கா இவ்வளோ ஐட்டம் செஞ்சிட்டீங்க? நல்லா எப்படிதான் சாப்பிட போறேன்னு தெரியல. சாப்பிடுங்க தம்பி, மெதுவா சாப்பிடுங்க, ஒன்றும் அவசரம் இல்ல. ஆறாமற பொறுமையா சாப்பிடுங்க. ஏ சின்ன புள்ள, நீயும் நிலாவும் வேணா உட்காருங்கடி, எங்க கூட உட்காந்து சாப்பிடுங்கடி. அக்கா பிள்ளைங்களை எல்லாத்தையும் வர சொல்லுக்கா, எல்லாரும் ஒட்டுக்காவே உட்காந்து சாப்பிடலாம். ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க சாமி. இந்த பிள்ளைங்க அங்க பக்கத்து ரூம்ல தான் உட்காந்து சாப்பிடுறாங்க. காளி மக்காவும் மலரும் அவங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க. இங்க நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் வேலாசமா சாப்பிடணும்னு சொன்னனால தான் நானே சரி இங்கேயே இலை போட சொன்னேன்.
அக்கா நீங்களும் சாப்பிடுங்கக்கா எங்க கூடயே உட்காந்து.
தம்பி நீங்க முதல்ல சாப்பிடுங்க, நாங்களும் கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்புறம் சாப்பிட்டுக்கிறோம். சின்ன பிள்ளை நீங்க நிலா வேணா உட்காந்து சாப்பிடுறீங்களாடி? நான் வேணா உங்களுக்கு சாப்பாடு பரிமாறட்டுமா? அக்கா வேண்டாக்கா, முதல்ல இவங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டுக்கா. நானால கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுருக்கிறேன். நல்லா டிஃபன் சாப்பிட்றக்கே பதினோரு மணிக்கு மேலதான் சாப்பிட்டேன். நான்லாம் நாலு மணிக்கு தான் சாப்பிடுவேன், அதுக்கு முன்னாடியெல்லாம் சாப்பிட மாட்டேன். இப்ப சாப்பிட்டா கம்மியாக தான் சாப்பிட முடியும். அதனால கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டா தான் நிறைய சாப்பிட முடியும். தேனே நீ சாப்பிடு தேனே, மாப்பிள்ளை கொஞ்சம் ஊட்டி விடு. நீயும் மாப்பிள்ளை நீங்களும் தேனுக்கெல்லாம் ஊட்டி விடுங்க.
சரி சரி கிண்டல் பண்ணல. சரி சாப்பிடுத்தேன் மாப்பிள்ளை சாப்பிடுங்க. நீங்க சாப்பிடாம புள்ள சாப்பிட மாட்டேங்கிறாளாட்டு இருக்குது. ஆ நானும் ஆல்ரெடி சாப்பிட ஆரம்பிச்சிட்டேக்கா. சிக்கன் மட்டன் எல்லாம் நல்லா இருக்குது, ஃபிஷ் எல்லாம் நல்லா இருக்குதுக்கா. சூப்பராக எல்லாம் சமைச்சிருக்கீங்க. தேனே சாப்பிடுத்தேனே, நான்லாம் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு.
ம் சாப்பிட்றாங்க அக்கா, எல்லாமே சூப்பரா இருக்குக்கா. எதுக்குதான் இவ்வளவு பார்த்து பார்த்து செஞ்சிருக்கீங்களாட்டு ரொம்ப.
அக்கா சாப்பிடவே முடியலக்கா. ரொம்ப எல்லாம் நிறைய நிறைய வச்சுட்டீங்கன்னு நினைக்கிறேன். வயிறே ஃபுல்லாகிருச்சுக்கா ரொம்ப. நான் எனக்கு ரெண்டு நாளைக்கே பசி எனக்கு ரெண்டு நாளைக்கே பசிக்காதாட்டு இருக்குக்கா. அந்த அளவுக்கு சாப்பாடு போட்டீங்கக்கா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க தம்பி, எல்லாம் சரியாயிரும். சாப்பிடு சாப்பிடுங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் வேணா எல்லாம் லெமன் ஜூஸ் போட்டு தரா, குடிச்சீங்கன்னா எல்லாம் சரியாயிரும்.
ஐயோ லெமன் ஜூஸா? இப்பெல்லாம் ஒன்றும் போட்டுறாதீங்கக்கா, இதுவே முடியல எனக்கு.
ஆமாக்கா, நான்கே ஃபுல்லா எடுத்துக்கா, சாப்பிடவே முடியலக்கா. நானே முழிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், என்ன பண்றதுன்னு தெரியாம. என்ன மலரக்கா ஏன் இப்படி சாஞ்சிட்டீங்க? மூஞ்சியெல்லாம் ரொம்ப தொங்கி போச்சு, என்னாச்சு? அட போடி நிலா, ரொம்ப இடுப்பெல்லாம் கலந்து போன மாதிரி இருக்குதுடி. ரொம்ப உடம்பெல்லாம் வலிக்குது. இன்னைக்கு வேலை ஓவர் ஆச்சா, அதான் எனக்கு சாஞ்சு கூட உட்காரவே முடியல, அப்படியே சலுப்பா இருக்குது. கண்ணெல்லாம் ரொம்ப தூக்கமா வருது, ரொம்ப அசதியா இருக்குடி. சரி அதான் இப்படியே சாஞ்ச ஒரு மாதிரியா இருக்குது. ஆமா மலர, நேத்து நைட்டும் சரியா தூங்கவே இல்லையா, அது இதுன்னு உரிச்சிட்டே எல்லாம் உட்காந்துட்டு நேரம் போயிருச்சு. அப்புறம் இன்னைக்கு நேரத்துலயே எந்திரிச்சு எல்லா வேலையும் பார்த்துருக்குறோம்ல. சரி கொஞ்சம் உட்காந்துட்டு அப்புறம் எல்லாரும் சாப்பிட்டுட்டு போய் இன்னைக்கு படுத்துக்கோங்க நேரத்துலயே.
ஏன் மலரு, ஏதாவது மாத்திரை ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லட்டுமா பிள்ளைங்களை அனுப்பி? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாக்கா, மாத்திரை வீட்லயே இருக்குது. நான் போய் நைட் படுக்கிறப்ப அதே சாப்பிட்டுக்கிறக்கா. இன்னைக்கு மாத்திரை ஏதாவது சாப்பிட்டுட்டு படுத்தாதான் நாளைக்கு காலையில எந்திரிக்க முடியும். இல்லாட்டி அப்புறம் ரெண்டு நாளைக்கு ஏதாவது படுக்க வச்சிரும். ஆமா மலரு, நான் கூட ஏதாவது உடம்பு வலிக்கு ஒரு மாத்திரை சாப்பிட்டுட்டு தான் படுக்கணும். எனக்குமே உட்காரவே முடியல, இடுப்பெல்லாம் ரொம்ப வலிக்குது. வேற என்ன பண்றது? என்ன சீதா, சாப்பாடெல்லாம் இன்னும் நிறைய மிச்சம் இருக்குதாட்டு இருக்குது. எல்லாம் நைட்டுக்கு அதுவே போதுமாட்டு இருக்குது. இனியெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டாம், சரியா? ஆமா காளிமாக்கா, அதெல்லாம் நிறைய தான் இருக்குது. எல்லாரும் சாப்பிட்டுட்டு மிச்சம் இருந்தா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு போங்க. போய் ஏதாவது ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. நாளைக்கெல்லாம் இருந்துச்சுன்னா எதுக்கு சாப்பிடுங்க போங்க. அத்தை நீங்க வச்சுட்டு என்ன பண்ண போறோம்? என்ன சொன்ன போல உன் ஃப்ரெண்ட் என்ன சொல்றா? துணிமணி எல்லாம் அவளுக்கு பிடிச்சிருக்குதாமா? ஏதாவது சொன்னாலா அதை பத்தி?
ஆ, அவ அந்த கிஃப்டை பார்த்ததும் ஓன்னு அழுக ஆரம்பிச்சிட்டாக்கா.
ஏன் சொன்ன போல அழுகுறாளா? ஏன் அவளுக்கு ஒண்ணும் பிடிக்கலையாமா? ஏன் நீலா, சின்ன பிள்ளை என்ன சொல்றா? நீ தானே கூட இருந்த, ஏதாவது சொன்னாளா? அது நம்ம அந்த காயின் தானே எடுத்திருந்தோம், அதெல்லாம் பார்த்தா. அப்புறம் அதை பிரிச்சு பார்த்துட்டு அவளுக்கு சேலையெல்லாம் நல்லா பிடிச்சிருந்தது. எதுக்குடி இவ்வளோ காஸ்ட்லியான சாரியெல்லாம் வாங்குனீங்கன்னு சத்தம் போட்டா. அப்புறம் அவளுக்கு எல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, கூட பிறந்தவங்க இருந்தா கூட இப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்க, நீங்கெல்லாம் இப்படி செஞ்சிருக்கீங்களே அப்படின்னு சும்மா கண்ணீர் விட்டுட்டாக்கா. அதுக்கு கொஞ்சம் கதறி கதறி அழுத மாதிரி அழுதுட்டா, அவ்வளவுதான்.
ஆமாக்கா, தேன் அழுது பார்த்ததுமே எங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எனக்கே கொஞ்சம் ரொம்ப ஃபீலிங் ஆயிடுச்சு. அப்புறம் நானும் நிலாவு கூட கொஞ்ச நேரம் அழுதுட்டோம்.
ஏண்டி இதுல என்னடி இருக்குது? ஏன் சின்ன புள்ள அவள அழுகுறான்னு பார்த்தா அவளுக்கு தைரியம் சொல்லாம நீங்க ரெண்டு பேரும் அழுதுட்டு வந்தீங்களாடி? அந்த புள்ளைய நம்ம என்ன வேற புள்ளை என்ன பாக்குறோம்? நம்ம கூட பிறந்த தங்கச்சியாட்ட தான் நம்ம இது நாள் வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிறோம். அப்படி இருந்துதான் சின்ன வயசுல இருந்து பழகிட்டு இருக்கிறோம். இப்ப புதுசா என்னடி வேண்டி கிடக்கு ஃபீலிங் ஃபீலிங் நம்ம இவ்வளவு ஃபீலிங். அது என்னமோ சீத்தக்கா, அந்த நேரத்துல திடீர்னு அப்படி கண்ணீர் வந்துருச்சு. நான் எனக்கே தெரியல, நானே அவ்வளோலாம் அழுகவே மாட்டேன் எப்பவோ. எனக்கே ஒரு மாதிரி தான் ஆயிருச்சு. அந்த புள்ள ஏதேதோ நினைச்சிட்டு புலம்புறா. அப்புறம் ஏங்க அவளை இன்னைக்கு போற கூட்டிங்க? பேசாம ரெண்டு நாள் கழிச்சு போயிருக்க சொல்ல வேண்டியதுதானே? நான் அவ்வளவு தூரம் சொல்லி பார்த்தேன், இன்னைக்கு இருங்க நாளைக்காச்சும் போங்க அப்படின்ட்டு. அந்த புள்ள கேட்கவே மாட்டேங்குது. இன்னைக்கே போய் ஆகணும்ட்டு போயிட்டாங்க. நாளைக்கு ஏதாவது ஆபீஸ் போகணும், அங்க போகணும், இங்க போகணும்ட்டு. சரி ரெண்டு நாளைக்கு லீவ் போட்டுட்டு தான் இருக்கலாம்ல, சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறாங்க. போகணும்னே போயிட்டா. என்ன சீதா பண்றது, இப்ப பிள்ளைங்களாம் அப்படிதான் வேலைக்கு போறாங்கல்ல, அதனால லீவெல்லாம் போட முடியாதுன்னு நினைச்சிட்டு அப்படி சொல்லிட்டு போயிருக்கிறாங்களாட்டு இருக்குது. சரி என்ன பண்றது, ஏதோ கூப்பிட்டா வந்தாங்க, ஒரு நாள் இருந்தாங்க. அப்புறம் என்ன அவங்க அவங்களுக்கு வேலை இருக்கதானே இருக்கு சீதா. நான் அதுக்கெல்லாம் நம்ம என்ன சொல்ல முடியும், விடு.
ஆமாக்கா, அவங்க கல்யாணத்துக்கே நிறைய லீவ் போட்டாங்க. அப்புறம் எங்கேயோ வெளியூருக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்களாட்டிருக்குது. அதுலேயும் ஒரு பத்து நாள் ஆஃபீஸ் போகலையாட்டிருக்குது. அவங்க இப்போ வேலைக்கு போய் அஞ்சாறு நாள் தான் ஆச்சாமா. அதுக்குள்ளே நம்ம கூப்பிட்டுருக்குறோம். இனி மறுபடியும் வந்து லீவ் போடுன்னு சொன்னால் எப்படிக்கா போடுவாங்க? அதை இங்கேருந்து எந்திரிச்சு போக முடியாதுன்ட்டு எவ்வளோ நேரமானாலும் நான் இன்னைக்கு போயிடணும், கண்டிப்பாக ஆஃபீஸ்க்கு போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான்க்கா அவ போயிட்டா. இல்லாட்டி அவள் இருப்பா இல்லை. சரி விடுங்க, எப்படி இருந்தாலும் பொங்கலுக்கெல்லாம் இங்கே தானே வருவாங்க.
சரி சரி போயிட்டு வரட்டும். இல்ல நான் அதுக்கு சொல்லல, புள்ள அழுதுட்டே போறா அப்படின்னு சொன்னையா, அதான் எனக்கு ஒரு மாதிரியா இருந்தது, அதனாலதான் நான் அப்படி சொன்னேன். இல்லக்கா அதெல்லாம் கொஞ்ச நேரம் அழுதா, அதுக்கப்புறம் எல்லாம் நல்லா ஆயிட்டா, அதெல்லாம் சந்தோஷமா தான் போறா.
சரிக்கா, எங்கள் அத்தை வேற சாப்பாடு எடுத்துட்டு வர சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அவங்க வேற எட்டு மணிக்கெல்லாம் மாத்திரை சாப்பிடணும். நான் வேணா அவங்களுக்கு போய் சாப்பாடு கொடுத்துட்டு வேணா அப்புறமேல் வர்றக்கா.
ஆமா சீதா, பேசாம எல்லாரும் சாப்பாடே எடுத்துட்டு போயிடலாம் வா. பிள்ளைங்களுக்கு எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்களாட்டு இருக்குது. அவங்க வீட்டுல போய் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு பாரு. மலருக்கும் முடியலையாட்டு இருக்குது. மலரே எந்திரி மலரே. சரி வா, நீ சாப்பாடு எடுத்துட்டு போய் வீட்லயே வச்சு வா, சாப்பிட்டுக்குவியம்மா வா. பிள்ளைங்களாம் வீட்டுக்கு போயிட்டாங்களாட்டு இருக்குது. ஆ சரிக்கா. சரி வா சின்ன புள்ள, நீ எடுத்துட்டு போவியாம்மா வா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.